வெற்றி கார்ஸில் இன்றைக்கி வால்க்ஸ்வாகன் ஜெட்டா ஒன்று சேலுக்கு இருக்குது. ஜெட்டா ரெண்டாயிரத்தி ஒம்பது மாடல். எக்ஸ்டீரியர்லாம் உங்களுக்கு வீடியோவில் காட்டுறோம் பாருங்கள், நீட்டாக இருக்குது. எந்த ஸ்க்ராட்சு டென்ட்டுன்னு எதுவுமே இல்லை. இது வந்து டீசல் வண்டி, ரெண்டாயிரத்தி ஒம்பது மாடல், மூணு ஓனர் வண்டி. இதுக்கு டயர் பாயிண்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு எழுபது எண்பது சதவீதம் வரைக்கும் இருக்குது. ரியரில் உங்களுக்கு ரியர் கேமராவோட வந்துடும். இந்த பக்கம் வியூ பாருங்கள், இதுவுமே நீட்டாக இருக்குது. சைடு மிரர் மட்டும் கொஞ்சம் டேமேஜ் ஆகிருக்குது. இதில் இன்டீரியர்லன்னு பார்த்தீங்கன்னா பவர் விண்டோ, பவர் ஸ்டேரிங்கு, ஸ்டேரிங்லேயே உங்களுக்கு மற்ற கண்ட்ரோல்ஸ் எல்லாமே வந்துடும். என் ஆண்ட்ராய்டு சிஸ்டம் போட்டிருக்காங்க. இது வந்து ஆட்டோமேட்டிக் வண்டி. சீட் கவர்ஸ்லாம் பாருங்கள், அதுவுமே நீட்டாக இருக்குது. இதுக்கு இவங்க சொல்கிற ப்ரைஸுன்னு பார்த்தீங்கன்னா மூணு லட்சத்தி நாற்பதாயிரம் ரூபாய் சொல்கிறாங்க. நெகோஷியபிள் ப்ரைஸ் தான். ஸ்க்ரீனில் இருக்க நம்பரை காண்டாக்ட் பண்ணுங்கள். அப்புறம் பேஜை ஃபாலோ பண்ணாதவங்க ஃபாலோ பண்ணிட்டு பாருங்கள். வெற்றி கார்ஸில் இன்றைக்கி ஒரு இனோவா ஒன்று சேலுக்கு வந்திருக்கு. இது மாடல்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி அஞ்சு மாடலு, மூணு ஓனர் வண்டி. அவுட்டர்லாம் பாருங்கள், நீட்டாக இருக்குது. ஸ்க்ராட்சு டென்ட்டுன்னு எதுவுமே இல்லை. ஆஃப்டர் மார்க்கெட் அலாயெல்லாம் போட்டிருக்காங்க. டயர்னு பார்த்தீங்கன்னா ஆவரேஜாக தான் இருக்குது. ரியர் வியூ காட்டுறோம் பாருங்கள், நீட்டாக இருக்குது. இதுக்கு ரேட்டுன்னு சொல்கிறது பார்த்தீங்கன்னா நாலு முப்பது. இந்த பக்கம் வியூ பாருங்கள், இதுவுமே நீட்டாக இருக்குது. ஸ்க்ராட்சு டென்ட்டுன்னு எதுவுமே இல்லை. பாடி ஒர்க்குன்னு எதுவுமே இருக்காது உங்களுக்கு. இதுக்கு இன்டீரியர் ஸ்பெக்ஸுன்னு பார்த்தீங்கன்னா power window, power steering, A C set எல்லாமே ஒர்க்கிங் கண்டிஷன், நல்ல கண்டிஷனில் இருக்குது. சீட் எல்லாமே நீட்டாக இருக்குது, எந்த டேமேஜஸுமே இல்லை. இதுக்கு இவங்க சொல்கிற ப்ரைஸு நாலு லட்சத்தி முப்பதாயிரரூபா. இன்சூரன்ஸ் வந்து எடுக்கிறப்போ உங்களுக்கு போட்டு கொடுத்துருவாங்க. ஸ்க்ரீனில் நம்பர் இருக்குது, கால் பண்ணிக்கோங்க. பேஜை ஃபாலோ பண்ணாதவங்க ஃபாலோ பண்ணுங்கள். ப்ரைஸ் வந்து நெகோஷியபிள். வெற்றி கார்ஸில் இன்றைக்கி ஃபோர்டு எண்டவர் ஒன்று சேலுக்கு இருக்குது பாருங்கள். ரெண்டாயிரத்தி ஒம்பது மாடல், நீட்டாக இருக்குது. ஸ்க்ராட்சு டென்ட்டுன்னு எதுவுமே இல்லை. அலாய் வீல் எல்லாமே நீட்டாக இருக்குது. டயரெல்லாம் நல்ல கண்டிஷனில் இருக்குது. ஒரு எண்பது பர்சன்டேஜ் வரைக்கும் சொல்லலாம். ரியர் வியூ உங்களுக்கு வீடியோவில் காட்டுறோம் பாருங்கள், நீட்டாக இருக்குது. ஸ்டெஃப்னியுமே காரோடு இருக்குது, நல்லாவே இருக்குது. ஸ்டெஃப்னி கண்டிஷனுமே நல்லா இருக்குது. இந்த இந்த பக்கம் வியூ பாருங்கள், இதுவுமே நீட்டாக இருக்குது. பாடியில் எந்த வேலையுமே இருக்காது உங்களுக்கு. சின்ன ஸ்க்ராட்சு டென்ட்டுன்னு எதுவுமே இல்லை. இன்டீரியர் ஸ்பெக்குன்னு உங்களுக்கு பார்த்தீங்கன்னா power window, power steering, mirror adjustment, Android set. இது ஒரு ஆட்டோமேட்டிக் வண்டி. நாலு ஏர்பேக் வந்துடும். சீட் எல்லாமே சூப்பராக இருக்குது. ரூஃபில் மீடியா கண்ட்ரோல் எல்லாம் வந்துடும். இதுக்கு சொல்கிற ப்ரைஸுன்னு பார்த்தீங்கன்னா நாலு லட்சத்தி அறுபத்தஞ்சாயிரரூபா சொல்கிறாங்க. இன்சூரன்ஸ் இருக்குது. காண்டாக்ட் நம்பர் ஸ்க்ரீனில் இருக்குது, பார்த்துக்கோங்க. கால் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணிவிட்டு பாருங்கள்.